ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கோயில்கள்லையும் பொது இடங்கள்லையும் நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நோட்டீஸை வாங்கி படித்தோம் அப்படின்னா, இந்த நோட்டீஸு இந்த தெய்வத்தினுடைய மகிமையை பரப்புறதுக்கான நோட்டீஸு, இந்த தெய்வத்தினுடைய மகிமையை பரப்புபவர்களுக்கு நல்லது நடக்கும், நீங்களும் இதே மாதிரி ஒரு 500 நோட்டீஸ் அடித்து எல்லாருக்கும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நல்லது நடக்கும், உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுற அளவுக்கு மிகப்பெரிய செல்வந்தராகிற அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்படி நீங்கள் இந்த நோட்டீஸை அடித்து ஒரு 500 பேருக்கு பிரிண்ட் பண்ணி கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு கெடுதி நடக்கும். இப்படித்தான் ஒருத்தர் இந்த நோட்டீஸ் 500 நோட்டீஸ் அடித்து கொடுத்தாரு, அவருக்கு இன்ன மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடந்தது. ஒருத்தர் அலட்சியமாக தூக்கி போட்டார், யாருக்குமே அடித்து கொடுக்காம, அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு கெட்டது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த நோட்டீஸை பயன்படுத்தும். இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்க நிறைய பேர் அந்த மாதிரியான நோட்டீஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த நோட்டீஸு பயமுடுத்தும், இன்னொன்று ஆசையை தூண்டும். இந்த பயமுடுத்துறதும் ஆசையை தூண்டும் விதமாக பேசுறதும் எங்கே நிகழ்தோ அது ஆன்மீகமே அல்ல. இயல்பும் அன்பும் தான் இறைவனை காட்டும். இப்படிலாம் நோட்டீஸ் அடித்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி. அதோட ஒரு லேட்டஸ்ட் வெர்ஷனாக இப்போ பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் வாட்ஸ்அப்பில் படம் அனுப்புவாங்க. இந்த படத்தை இன்னைக்குள்ள 10 பேருக்கு அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், அப்படி அனுப்பாமல் விட்டீங்கன்னா உங்களுக்கு கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறதை பார்க்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரியான கேவலமான விஷயங்களை ஆன்மீகம்ங்கிற பேரில் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். ஒரு டிஜிட்டல் வேர்ல்டில் ஒரு லேட்டஸ்ட் வெர்ஷனாகவும் அதே விஷயம் 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படிப்பட்ட ஒரு மூடத்தனமான ஒரு சம்பவம் நிகழ்ந்ததோ அதே போல சம்பவம் இப்பையும் நடக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்படியெல்லாம் ஆசையை தூண்டும் விதமாகவும் பயத்தை தூண்டும் விதமாகவும் உங்கள்கிட்ட யாருனாலும் வந்தாங்க அப்படின்னா அது ஆன்மீகம் அல்ல அப்படின்னு ஒதுங்க கற்றுக்குங்க. ஏன்னா மனிதர்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கு இன்னைக்கு நிறைய ஆன்மீகத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இந்த தெய்வ ஏதாவது ஒரு வித்தியாசமான சாமியை வச்சுக்கிறது, அதை ஒரு உபாசகர் அப்படின்னு கிளம்பிடுறது.
நிறைய ஆன்மீக உங்களுடைய ஆசைகளை தூண்டி உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தி, இந்த திருவாசகம் எங்கேயாவது ஆசையை தூண்டுதா பயத்தை ஏற்படுத்துதான்னு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இருக்காது. உண்மையை மட்டும், ஆன்மீகத்தினுடைய உண்மையை மட்டும் உங்களுக்கு சொல்லும். இதுதான் திருவாசகம். அதனால திருவாசகம் கூறக்கூடியது தான் உண்மையான ஆன்மீகம் அப்படிங்கிறத தமிழர்களாகிய நாம உணரணும்.
புதினையாவின் அனைத்து புத்தகங்களும் shop.receiverindia.com என்ற இணையதளத்தில் இருந்து பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம். மேலும் இங்கு ஆரோக்கியம் மற்றும் மரபு சார்ந்த பொருட்களும் உங்கள் இல்லம் தேடி அனுப்பி வைக்கப்படும். நன்றி.